இன்றைக்கு நாங்கள் எங்களோட சுவாச பையை பற்றி படிக்க போகிறோம். சுவாச பயிரி தானே. இப்போ நாம சுவாச பை வந்து ஒருத்தரும் கணக்கெடுக்கிறல, சுவாச பயிரை வந்து கணக்கெடுக்கிற ஹார்ட்டை பற்றி கொஞ்சம் பயம் இருக்கி. சுவாச பையை பற்றி, சுவாச பைக்குரிய பயிற்சி, சுவாச பை என்னத்துக்கு இருக்கிங்கிறதெல்லாம் நாம பார்க்க இல்லை. இப்போ நம்ம சுவாச பைங்கிறது வந்து நல்ல காற்றை உள்ளுக்கு எடுத்து உடம்புல உருவாகிற கழிவு காற்றை வெளியாக்குறது. சரி, அதான் இந்த சுவாச பயிர வேலை. அப்போ நாம சுவாச பை வந்து இப்படி இழுவ பலூன் மாதிரி நம்ம காற்றை நல்லா இழுத்தா தான், இப்படி இழுத்தா தான் அந்த சுவாச பை ஃபுல்லாக விரியும். எடுத்து உட தேவையில்ல, தானா வெளியே போகும். ஏன்னு சொன்னா பலூன் மாதிரி, அதுக்கு லாஸ்டிக் தன்மை ஒன்று இருக்கு. இப்போ பலூனுக்குள்ள காற்றை ஊதி போட்டு நசிக்க தேவையில்லை, சும்மாவே காற்று வெளியே வரும். அப்படித்தானே? அது மாதிரி தான் நம்மட சுவாச பைக்கு லாஸ்டிக் தன்மை ஒன்று இருக்கு. சரிதானே? அந்த எலாஸ்டிக் டிஷ்யூ எல்லாம் அதை வச்சு தான் அல்லாஹ் தாலா படைச்சிருக்காங்க. அப்போ நாம இழுக்கிறதுக்கு மட்டும் தான் நம்ம கொஞ்சம் ஃபோர்ஸ் பண்ணி சக்தியை பாவிக்கணும், காற்று சும்மா வெளியே போகும். சரி, இப்போ நாம நம்மட சுவாச பைய ஃபுல்லா விரிச்சிருக்கோமா யாராவது? என்ன இல்லை. ஸ்கூலுக்கு போற காலத்துல ஓடி ஆடி சைக்கிள் மிதிச்சு வேகமா நடக்கிற டைம்ல மட்டும்தான் நம்மளோட சுவாச பை என்ன செய்யும்? நல்லா விரியும். மற்ற புறவு வேலை இல்லை, சுவாச பைக்கு வேலை இல்லை. இப்ப சுவாச நோய் கூட பாருங்க, என்ன சின்ன ஒரு தூசு தட்டினா மூச்சு இழுக்குது, இருமல். சின்ன பிள்ளைகளுக்கு மூச்சு இருமல், ஆவி பிடிக்கிறது. எவ்வளவு சின்ன பிள்ளைகளை கொண்டு வராங்க ஆவி பிடிக்கிறதுக்கு. இப்ப இதுக்கெல்லாம் காரணம் என்ன? அந்த சுவாச பயிற்சி இல்லாம போயிட்டு. இப்ப சின்ன பிள்ளைகள் எடுத்தோம்னு சொல்லிச்சுன்னா என்ன நடக்குது? அஞ்சாம் வகுப்பு ஸ்காலர்ஷிப்பை டார்கெட் பண்ணி மூணாம் வகுப்புலேயே தொடங்கிடுவா. பிள்ளை விளையாட விடுறல்ல, ஓட விடுறல்ல, இல்ல. விளையாட்டுனா என்ன விளையாட்டு? இந்த விளையாட்டு தான். அல்லது இப்படி டிவியை பார்த்துட்டு கேம், அந்த விளையாட்டு. அப்ப இந்த கண்ணு மூளைக்கும் தான் வேலை கொடுபாடுது, உடலுக்கு பயிற்சி இல்லை. அப்ப அந்த ஸ்காலர்ஷிப் தானே அது முதலாவது காரணம். இந்த ஸ்காலர்ஷிப்னு சொல்லி தாய்மார் அது போட்டி ஆளுக்கு ஆள் நம்மளோட பிள்ளை என்ன இனி பிள்ளைய அறவே விளையாட விடுறது. அதால பிள்ளைகளோட சுவாச பைக்கு பயிற்சி இல்லை. ஓடி விளையாடி இழைச்சி அந்த அப்பா அந்த மூச்சு வாங்கினா தான் சுவாச பை விரியும். அப்ப அது ஒரு காரணம். சுவாச பை விரிவடையாததால, சரியானே, அந்த சுவாச பை ஒரு குருத்தனக்கு தான். அது ஆட்டோவில் போய் இறங்கி ஆட்டோ ஏற்றி வந்து விடும். என்ன அல்ல மோட்டார் பைக்கில் ஏற்றி கொண்டு விட்டு மோட்டார் பைக்கில் கூட்டிக்காரு. அப்ப சுவாச பைக்கு வேலை இருக்கா? இல்லை. மோட்டார் பைக்கில் சுவாச பை தான் வேலை. என்ன ஆட்டோட சுவாச பை நல்லா வேலை செய்யுது. என்ன ஏர் ஃபில்டர் நல்லா வேலை செய்யும், நம்மட ஃபில்டர் வேலை இல்லை. அப்ப இதால சின்ன சின்ன இப்ப கூதல் காத்துகளுக்குள்ள போனா நைட் பீச்சுக்கு போய் வந்த பிள்ளைக்கு இழுக்குது, இருமுது. நைட்டுக்கு கொஞ்சம் நேரம் பீச்சில் இருந்த என்ன கடை காற்று ஈர காற்று கொஞ்சம் பட்ட இப்ப பிள்ளைக்கு இரும தொடங்குது. காலத்துல கொண்டு வராங்க இழப்பு. அப்ப நான் பீச்சுக்கு போகாம இருக்கலாமா?
இல்லையே. ஐஸ் தண்ணி குடிக்காம இருக்கலாமா? கூழ் குடிக்காம இருக்கலாமா? ஒட்டடை அடிக்காம இருக்கலாமா? அப்ப இது வருதுன்னு ஒட்டு செய்யாம இருக்கலாமா? அப்ப இது காரணம் வந்து நாம சுவாச பைக்குற பயிற்சி கொடுக்காது. சரிதானே? அப்ப நம்ம கட்டாயம் சுவாச பைக்குற பயிற்சிகளை கட்டாயம் கொடுக்கணும். இந்த நீண்ட சுவாசம் எடுக்கிறது. இப்ப நம்மளுக்கு நாம சின்ன வயசுல நம்ம வீட்டுகளில் கிணத்தடிக்கு பக்கத்துல ஒரு பக் ஒன்று இருக்கும். அதுல தண்ணி நிறைச்சி, என்ன, லாக்கால தண்ணி நிறைக்கிற, இந்த டெப்புல போட்டு மோட்டர்ல தண்ணி நிறைக்கல, என்ன, அள்ளி ஊத்தி அது நிறைய நிறைச்சி அதுக்குள்ள மூக்க பொத்திட்டு குந்திட்டு இருக்கிறல, அது என்ன சுவாசத்தை வச்சுக்கொள்ற. யாரு கூட நேரம் அந்த பக்குக்குள்ள தண்ணியை வச்சுக்கிட்டு இருக்கிற, நான் அவனோட காத்தை எடுத்துட்டு மூச்சை வச்சுட்டு இருக்கிற அடக்கிட்டு. அப்ப சுவாச பை என்ன செய்யுது? கொஞ்ச நேரத்துக்கு காத்தை வச்சுக்கொள்ளுது. அப்பதான் நம்மளோட சுவாச சிற்றறையெல்லாம் விரியும். இப்ப இந்த பைப் மாதிரி இப்ப மூச்சு குழாய் போய் இதுக்குள்ள போய் அந்த மரத்துல வேர்கள் மாதிரி பிரிஞ்சு பிரிஞ்சு கடைசியில அந்த குட்டி குட்டி பலூன் இருக்கு. நம்மளோட சுவாச பைக்குள்ள அந்த காற்று குழாயெல்லாம் போய் போய் கடைசி முடிகிற இடங்கள்ல சின்ன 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 சுவாச சிற்றறை பலூன் பலூன் மாதிரி இருக்கு. அதுக்குள்ள காத்து போனா தான் விரியும். நம்மட குழாய்க்குள்ள மட்டும் தான் காத்து போகுது, இந்த பலூன் விரியுது இல்லை. அப்ப அதுக்கு விரிக்கிறேன்னு சொல்லி சொன்னா நாம காத்தை வச்சிட்டு இருக்கணும். சரிதானே? அப்ப அந்த பயிற்சி இல்லை. சரியா? நீச்சல் அடிக்கிறது, நீச்சல் அடுத்த பயிற்சி சுவாச பைக்குரிய. ஏன்னா மூச்சை வச்சுக்கிட்டு தான் செய்வோம். என்ன அடுத்து பலூன் ஊதுறது, ஊதுறோம்ல, ஆரம்ப பலூன் பிள்ளைகள் நம்மள்ட்ட தந்து நாம ஊதி கட்டி கொடுக்கோம். புள்ள ஊதுது இல்லை பலூன், பிள்ளைகள்ட்ட ஊத கொடுக்கணும். சரியானே? ரைட். உங்களோட பிள்ளைகள் ஊதுது, கூட பிள்ளைகள் ஊதுது இல்லை, புள்ள கஷ்டப்பட்டோம் நம்ம என்ன செய்யற, வாங்கி கொண்டாங்கன்னு நாம ஊதி கொடுக்கோம். அப்ப நம்மட பலூன் தான் விரியும், பிள்ளைகளோட பலூன் விரியாது. சரியானே? அப்ப சின்ன பிள்ளைகளுக்கு பலூன் ஊதுற பயிற்சி. சரியானே? அந்நேரம் பலூன் ஊதுற போட்டி எல்லாம் அதிகமா நடக்கும். இப்ப அந்த போட்டிக்கெல்லாம் நேரம் காணா, பிள்ளைகளுக்கு படிப்பு படிப்புன்னு போட்டி எல்லாம் இல்லை. அப்ப பலூன் ஊதக்குள்ள நம்ம ஃபோர்ஸ் பண்ணி ஊதுறோம். சரி, அடுத்தது அந்நேரத்துல அந்த கிட்டிப்புல் அடிச்சு போட்டு கூவி போற ஒரு விளையாட்டு ஒன்று இருந்து, கிட்டிப்புல் விளையாடுல இப்படி போட்டு அந்த அடிச்சு போட்டு கூவுற, என்ன அப்படியே ஓடி போற, மூச்சு எடுத்து போறான். இப்ப இந்த பயிற்சிகள் எல்லாம், இந்த விளையாட்டுக்குரிய பயிற்சிகள் எல்லாம் இல்லாத சுவாச பை எல்லாம் எல்லாரையும் குட்டி குட்டியா போயிடுச்சு. நெஞ்சு கூடி விரியுது இல்லை, நெஞ்சு கூடி விரிக்காதால தான் இந்த மூச்சுக்கு காரணம். சரியானே? ஆகவே தயவு செய்து நம்மளோட பிள்ளைகளை வந்து படிச்சு நெல்லாளாக்கி 35 வயசுல மகத்தாகிறதுக்கா படிக்க வைக்கிற, படிச்சு 18 வயதுல மகத்தாகிறதுக்கா படிக்க வைக்க? இப்ப அதான் நடக்குது, அதான் நடக்க போகுது. படிப்பு படிப்பு படிப்புண்டு டாக்டர் ஆகணும், இன்ஜினியர் ஆகணும், அப்படி ஆகணும், இப்படி ஆகணும்னு நாம நினைக்கமே ஒழிய பிள்ளைகளை ஆரோக்கியம் உள்ள ஒரு ஆளா உருவாக்கணும்னு நினைக்கவே இல்லை. கடைசியில வைஃப் தனியே, பிள்ளைகள் ரெண்டு, மாப்பிள்ளை மவுத். 35 வயசு, 36 வயசு, 38 வயசு. என்ன இங்க பார்ட்ஸ் எல்லாம் வந்து நீண்ட காலத்துக்கு வேலை செய்யற மாதிரி நம்ம பயிற்றுவிக்கல. சரி, அந்த சுவாச நோய், ஹார்ட் வருத்தம் எல்லாம் வருது. ஆகவே தயவு செய்து பிள்ளைகளுக்கு பேலன்ஸாக கொண்டு போங்க. நல்லா விளையாடுற, ஸ்போர்ட்ஸ் செய்யற பிள்ளைகள் தான் நல்ல கெட்டிக்காரனா வருவாங்க.
வெறும் புத்தக பூச்சி மாதிரி வந்து பிள்ளைகள் வேலை இல்லை, தனி படிப்பு மாதிரி வந்து வேலை இல்லை. அவரால் பிரயோஜனமே கிடையாது. அவர் டாக்டர் ஆகிப்பாரு, சமூகத்துக்கு பிரயோஜனம் இல்லை, குடும்பத்துக்கு பிரயோஜனம் இல்லை. அவர் படிச்சுட்டு அப்படி வெளிநாட்டு போய் அவர் தனி உழைச்சிட்டு அப்படி இருக்கிறான். சமூகத்தோட தொடர்பு இருக்காது அவர். சரியானே? இப்போ எப்படியான பிள்ளைகள் வந்து விளையாட்டு, ஸ்போர்ட்ஸ் இதுகள் இருக்கிற பிள்ளைகள் எல்லாம் வந்து சமூகத்தோட தொடர்பாக இருக்கும், ஊரோட தொடர்பாக இருக்கும், குடும்பங்களை பார்க்கும், எல்லாம் அந்த பக்குவம் எல்லாம் வரும். அந்த லீடர்ஷிப்னு சொல்றது தலைமைத்துவம் எல்லாம் வரும் அந்த ஸ்போர்ட்ஸில் வர பிள்ளைகளுக்கு தான். ஆகவே தயவு செய்து பிள்ளைகளை நாங்கள் அந்த பயிற்சிகளுக்கு அனுப்பணும். பிள்ளைகளை நோகாமக்க வளர்க்க வேணாம், நடக்க விடுங்க, நடந்து போக வைக்கணும். கடைகளுக்கு நடந்து போகணும், பிள்ளைகள் போய் வரணும். விளைக்கிற வேலையில் செய்யுங்க. கொஞ்ச நேரம் பிள்ளைகளை கொண்டு போய் கிரவுண்டில் விளையாட விடணும். ஒரு கொஞ்ச நேரம் மட்டும் விளையாட விடணும். இப்போ ஈவினிங் கிளாஸ், காலையில் ஸ்கூல், ஈவினிங் கிளாஸ், காலையில் ஸ்கூல், நைட்டும் கிளாஸ். அப்போ எங்கே விளையாடுற? ஆகவே ஒரு குறித்த நேரத்தை நாங்கள் ஒதுக்கி சரியானே பயிற்சியை கொடுங்க. இல்லாட்டி எல்லா பிள்ளைகளும் வருத்தக்கார பிள்ளை எல்லாரும் பம்மோட அரிக்க வேண்டியது வரும். என்ன மூச்சு வந்துடும், எல்லாரும் பம், சின்ன பிள்ளைகளும் இப்போ பம். அப்போ என்ன ஒரு பரிதாப நிலைமை. ஆகவே தயவு செய்து, ஓ சொல்லுங்க.
வெளியால விடக்குள்ள மொத்தம் என்ன செய்யறாங்கன்னா,
அதெல்லாம் நாம மாத்தணும். அதுக்காக வேண்டி பிள்ளையை நாம அப்படி வச்சுக்கல. அது பிள்ளைக்கு நாம அந்த ஈமானிய அறிவை கொடுக்கணும்.
அளவான மட்டும் இல்லை, உள்ள வைத்தியம் கொண்டு அந்த பிள்ளை வேண்டி
ரைட், இப்பதான் நான் சொல்றேன் என்னடா, நம்மட
அந்த பிள்ளையோட
பிள்ளைகளை நாங்க ஈமானியத்தையும் வளர்க்கணும். மதரசாக்கு அனுப்பணும், ஓத கொடுக்கணும், நல்லதை சொல்லி கொடுக்கணும். இப்படி எல்லாம் நம்ம பிள்ளைகளுக்கு ஆலோசனை பண்றோமா? நேரம் காணாம். இப்ப நம்ம தாய்மார் பேரண்ட்ஸ் எல்லாம் என்ன செய்யணும் சொல்லி சொன்னா, நாங்க கொஞ்சம் பொறுங்க, நான் முடிஞ்ச பிறகு சரிதானே? அப்ப நாம பிள்ளைகளை என்ன செய்யணும்? அதுக்கேற்ற மாதிரி பயம் வரணும். இப்ப நம்ம சில பிள்ளைகள் தொட மாட்டாது, சில ஆட்கள் போக மாட்டா. ஏன்னா அந்த பயம் இருக்கு. அப்ப அந்த அறிவுறுத்தல்களை நாங்க கொடுத்து பிள்ளைகளை வந்து அப்படி பழக்கினோம்னு சொல்லி சொன்னா தொடாது. சில பிள்ளைகள் தொடாது, ஆறு கூப்பிட்டாலும் வரைய மாட்டா, ஆறு கூப்பிட்டாலும் போகாது. அப்ப அப்படி பிள்ளைகள் தூக்கி அப்ப அது தற்பாதுகாப்பு கலையெல்லாம் பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுக்க சொல்றாங்க தான். பிள்ளைகளுக்கு தன்னை பாதுகாக்கிற கலைகளை சொல்லிக் கொடுக்கணும். ரைட், நம்ம அப்புறம் டிஸ்கஷனுக்கு வருவோம். மற்ற இன்னொன்று ஆண்கள் இருக்கிறதால சொல்றேன், சுவாச பயிரை இழுவத்தன்மையை குறைக்கிற மற்ற சாமான் இவர் சிகரெட். சரியானே? சிகரெட் என்ன செய்யும் சொல்லி சொன்னா, அதுல இருக்கிற நிக்கோட்டின் வந்து இந்த லாஸ்டிக் தன்மையான டிஷ்யூ எல்லாம் அழிச்சுட்ரும். லாஸ்டிக் தன்மை இல்லாம போயிடும். அதால தொடர்ச்சியாக பீடி, சிகரெட் வகைகள் பாவிக்கிறார்கள், சுருட்டு இந்த ஐட்டம் பாவிக்கிறார்கள் எல்லாம், அல்லது அந்த நாம குடிக்காட்டியும் அந்த குடிக்கிற ஆளோட இருந்து அந்த புகை போனாலும் போதும். ஒரு தேத்தண்ணி கடையில கூடிட்டு காய்ச்சிக்கிற டைம்ல பக்கத்துல இருக்கிற ஆள் அடிக்கிற சுவாசத்துல வார அந்த நிக்கோட்டின் போனாலும் எங்களோட சுவாச பயிர் இழுவத்தன்மை குறையும். கூட பாருங்க, தொடர்ந்து அந்த பீச் என்ன ஃபிஷரிங்ல இருக்கிறாங்கெல்லாம் தொடர்ந்து பீடி ஒன்றுக்கு மேல ஒன்று அடிச்சுட்டே இருப்பாங்க. வயலுக்கு போற அப்பாமார் அவங்க உடம்பெல்லாம் பாருங்க, காஞ்சி சுருங்கி நெஞ்சு கூடெல்லாம் இப்படி ஆயிரும், ஒடுங்கிரும். ஏன்னா சுவாசம் விரியாது. ஏன்னா இங்க எலாஸ்டிக் தன்மையெல்லாம் போயிடும், கல்லாயிரும். அப்ப அவருக்கு கொஞ்சம் டஸ்ட் பட்டா இருமல், நம்ம வந்து அட்மிட் ஆகுவாங்க, ஆவி பிடிக்கிற, வார்டில் இருக்கிற, இன்ஜெக்ஷன் போடுற, இதான் நிலைமை. அப்ப இது பழுதாயிடுச்சுண்டா சிக்கலா போகும். ஏண்டா இதை மட்டும் அடிக்கும், ஆனா நெஞ்சு கூட விரிக்கிற பயிற்சி ஒன்றும் இல்லை. ஆகவே அதை கட்டாயம் விடணும். அந்த புகைத்தல் வந்து நம்மளை நாம கொல்றதானது தற்கொலை. நம்மளை கொல்லும் தெரிஞ்சு அதை அடிக்கும், நம்மளை அழிக்கும் தெரியும். இந்த புகை வந்து அதுலயே அடிச்சிருக்கு, பொட்டிலே அடிச்சிருக்கு. சரி, சுவாச புற்றுநோயை ஏற்படுத்தும் தெரிஞ்சு அடிக்கும். அதுக்கு பாவம் இருக்கு. தெரியாம செஞ்சா தான் மன்னிப்பு, தெரிஞ்சு செஞ்சா தண்டனை. என்ன, தற்கொலை செய்ய இயலாது ஒரு ஆள். என்ன கொல்லும் சாமானை நாம இழுக்கலாமா? இழுக்க இயலாது. நம்மளை கொல்லும் சாமான் நம்ம இழுக்க இயலாது. தெரிஞ்சு கொள்றோம், என்னது சுவாச பையை கொல்லும், புற்றுநோயை ஏற்படுத்தும் சொல்லி சொல்றோம். சரியானே? அப்ப அது 1000த்துல ஒரு ஆள் இருந்தாலும் அது நீங்க பாவிக்க இயலாது. ஆகவே மற்ற சாமான் இந்த சுவாச பயிர் இழுவைத்தன்மையை குறைக்கிறது புகை. சரியானே? புகைத்தல், புகை வகைகள். அப்ப ஆகவே நாங்க எங்களோட சுவாச பையை பாதுகாக்கிறதுக்குரிய விடயங்களை கட்டாயம் கையாளணும். சரியானே? அடுத்தது மாஸ்க் போட்டு வேலை செய்யறது. இப்ப குப்பை பற்ற வைக்கிறது, புழுதி கூட்டுறது, ஒற்றை அடிக்கிறது, என்ன இப்படியான நேரங்களில் நாங்க கட்டாயம் வந்து நாங்க மாஸ்கை போட்டுக்கொள்ளணும். இப்ப சில ஆட்களுக்கு அலர்ஜிக்கு இருக்கு. அப்ப அவங்க என்ன செய்யணும்னு சொல்லி சொன்னா மாஸ்கை போட்டு தான் சமைக்கணும். என்ன, கறி தாளிக்கிற டைம்ல, பொரியல் பொரிக்கிற டைம்ல என்ன செய்யும், அந்த அரிப்புக்கு மூக்கும் தும்மல் அடிக்கும், ஒரு இருமல் வரும். அப்ப அது சுவாச பைக்கு கூடாது. அடிக்கடி இருமல் வாரது, அடிக்கடி சுவாச பையில கிருமி தொற்றுகள் போறது, அதுகள் சுவாச பையை நாளடைவில் பாதிக்க வைக்கும். அதனால நாங்க சுவாச பையை பாதுகாக்கிற பயிற்சிகளோட இந்த நடைமுறைகளை நாங்க கட்டாயம் கையாளணும். யார் யாருக்கு அலர்ஜி இருக்கோ, தும்மல் இருக்கோ, அவங்க கட்டாயம் மாஸ்க் போட்டு தான் விடிய சாமான் காலையில வெளியே போறது. அதே மாதிரி நான் சொன்ன மாதிரி டஸ்ட் வேலைகள் செய்யறது, இப்படியான டைமுகளில் நாங்கள் கட்டாயம் மாஸ்கை பாவிச்சோம்னா எங்களோட சுவாச பையை பாதுகாக்கலாம். அடுத்தது வீட்டை இருக்கிற இப்போ பெண்களுக்கு இப்போ எக்ஸசைஸ் செஞ்சு ஓடி எல்லாம் அந்த சுவாச பை பயிற்சி கொடுக்க இயலாது. அப்போ நீங்க வீட்டை இருக்கிற டைம்ல இந்த யோகாசனம் செய்வாங்க. ஆக மூச்சை எண்ற, மூச்சை எடுத்துட்டு ஒரு 30 எண்ற, ஒரு 35 எண்ற, 40 எண்ற, 70 வரை எண்ணலாம்ட ஒரு ஆள் சுவாச நோய் வராது. ஒரு ஆள் வந்து 70 எண்ணலாம் சொன்னா, மூச்சை ஒரு மூச்சில எடுத்து மூச்சை விடாம 70 எண்ணுவாருன்னு சொன்னா அவர் சுவாச பை கடும் பிக்கப் ஆரி, அவருக்கு மூச்சும் வராது, இது மாதிரி சளி ஒன்றும் வராது, ஒன்றும் போய் தங்காது, வெளியே வந்துடும். இப்ப நம்ம சுவாச பை விரிகிறாதால உள்ள போய் தங்குது. தங்கினா அப்படியே சேர்ந்து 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 கடைசியில இருமினா மஞ்சள் சளி, கடுமையாக இறுக்கமான சளி வெறும் இதில் ஏறிட்டு காஞ்சிச்சு. இனி அவருக்கு என்ன செய்யணும்? ஆவி பிடிச்சி தட்டி தான் கலட்டணும். முதுகுல பிசியோதெரப்பி கொடுத்து தட்டி தட்டி தான் அந்த சளியை இலக வச்சு தட்டி எடுக்கணும். சரியானே? இதெல்லாம் இருக்கு பயிற்சி. என்னடா உள்ளு போய் அடைக்கிறது வெளியே வருது இல்லை, வாய் மூடிடுமே, மூடி இருந்தா வராது, திறந்திருந்தா தான் காற்றை எடுத்து விட கூட வெளியே வரும். சிலாக்கள் சொல்லுவாங்க இருமினா நல்லா சளி வருதும்பாங்க. சிலாக்கள் வந்து சொன்னா இரும இரும வருது இல்லை சார், நாங்கள் சுவாச குழாயெல்லாம் காஞ்சிட்டு. ஆகவே நாங்கள் வீட்டுகளில் அந்த மூச்சு பயிற்சியை செய்யுங்க. சின்ன பிள்ளைகளுக்கு போட்டி வைங்க. இப்போ 2-3 பிள்ளைகள் இருந்தால் ஆளுக்கு ஆள் போட்டுங்க. ஆறு கூட நேரம் மூச்சை வச்சிருக்காரு, ரைட், எல்லாரும் ரெடி ஆகுங்கன்னு போட்டு போட்டி வைக்கிறேன். நாம என்ற சரியானே ப்ரைஸ் கொடுக்குறேன் போட்டி வச்சு. அப்போ பிள்ளைகள் என்ன செய்வாங்க? கிளாஸ் ரூமுகளில் அந்த பயிற்சிகளை செஞ்சோம்னா பிள்ளைகளுக்கு அந்த பயிற்சியை நாங்கள் கொடுக்கலாம். வீட்டை இருந்து செய்யக்கூடிய பயிற்சியான இதெல்லாம் சுவாச பயிற்சி செய்யறது. நான் ஏர்லியா சொன்ன மாதிரி இந்த பலூன் ஊதுறது கட்டாயம் செய்யுங்க. பெரிய ஆட்களும் மூச்சு சுவாச பிரச்சனை இருக்கிறார்கள், சின்ன பலூனை ஃபுல்லாக ஃபோர்ஸ் பண்ணி ஊதலாம். அந்த பயிற்சிகள் செய்தீங்கன்னா எங்களுக்கு இந்த சுவாச நோய்கள் வராமல் எங்களை பாதுகாத்து கொள்ள இயலும் என்று கேட்டு விடைபெறுகின்றேன். இந்த மெசேஜை வந்து நீங்கள் மற்ற ஆட்களுக்கும் இந்த மெசேஜை சொல்லணும். வீட்டுகளில் அந்த சுவாச பயிற்சிக்குரிய மெசேஜ்களை சொல்லணும். ரைட்.